எல்லா பகுதியிலுமே இந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்க தான் வந்து வேகாத வெயில்ல வெம்படியா வந்து துண்டறிக்கையை தூக்கிக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க இருந்து எங்கள் நாம் தமிழ் கட்சி சொந்தங்கள் வந்திருக்காங்க. வந்து கிடைச்சதை சாப்பிட்டுட்டு கிடைச்ச இடத்துல படுத்துட்டு தொடர்ச்சியாக இந்த வெற்றியை நாம் எப்படியாவது பெற்றாக வேண்டும் அப்படிங்கிறதுனால நாங்க வேலை பார்க்கிறோமே ஒழிய ஆளுகின்ற அரசு அப்படிலாம் ஒன்னும் அலட்டி கொண்டது மாதிரி ஒன்றும் தெரியல. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கு அப்படிங்கிறத எங்களால பார்க்க முடியுது.
இந்த தேர்தல் களத்துல ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக எந்தெந்த மாதிரியான வாக்குறுதிகளை அந்த மக்கள் கிட்ட கொண்டு சேர்க்கிறாங்க? நீங்களும் வந்து எதிர்த்து களமாடக்கூடிய நீங்களும் என்ன மாதிரியான வாக்குறுதிகளை மக்கள் கிட்ட கொண்டு சேர்க்கிறீங்க சார்?
இல்ல, நாங்க வந்து தொடர்ச்சியாக நாங்கள் 2016ல தேர்தல் செயல்பாட்டு வரைவுன்னு நாங்க என்ன என்ன கொடுத்தோமோ அதையே தான் திரும்ப திரும்ப நாங்கள் வந்து தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். இந்த தேர்தலை வந்து எங்களுடைய பரப்புரை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக நாங்க நினைச்சு இந்த வேலையை பார்க்கிறோம். ஆளுகின்ற அரசு வழக்கம் போல அவங்க அதே பல்லவி தானே, 50 வருஷமா 60 வருஷமா திமுக அதே பல்லவி தானே. நாங்கள் வந்தால் லஞ்சம் ஊழலை ஒழிப்போம், நாங்கள் வந்தால் படிப்படியா மதுவை குறைப்போம் அப்படின்னு என்னென்ன சொல்ல முடியுமோ சோ பிளா பிளான்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஈரோடு கிழக்குல குறிப்பாக அமைச்சர் முத்துசாமி வந்துட்டு 4 வருஷமா அவங்க தான் ஆட்சியில இருந்திருக்காங்க, தொகுதியை கையில வச்சிருந்திருக்காங்க, அதிகாரம் அவங்ககிட்ட தான் இருக்கு. இப்ப வந்து மக்கள்கிட்ட சொல்றாரு, இந்த உங்க பகுதியில சாக்கடை இல்லையா, நம்ம இந்த ஓட்டு போடுங்க சரி பண்ணி கொடுத்துருவோம், உங்க பகுதியில ரோடு வசதி இல்லையா, நீங்க ஓட்டு போடுங்க செஞ்சு கொடுத்துருவோம்.